தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையிலே எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி, ஒல்லையவர் புராணக் கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமளி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது காசி விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் கம்பராய பெருமானுடைய திருவருளாலும் இந்த நவராத்திரி நன்னாளிலே பெரிய புராணத்தில் பெண்கள் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த நவராத்திரி விழாவானது ஒன்பது நாட்களாக மிக சிறப்பாக நடைபெற்று ஒன்பது பேச்சாளர்களை கண்டு களித்து இப்போது நிறைவாக நாம் பத்தாவது நாளாக இந்த சொற்பொழிவை கேட்பதற்காக அடியார் பெருமக்கள் வந்திருக்காங்க. முதல்ல நமக்கு இந்த சொற்பொழிவுக்கு களம் அமைத்து கொடுத்த கம்பம் சிவனடியார் திருக்கூட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கும் திருக்கோயில் நிர்வாகத்தார் அத்தனை பேருக்கும் சிவாச்சாரியார் பெருமக்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் அடியின் நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நவராத்திரி அப்படின்னு சொல்றதுன்னா ஒன்பது ராத்திரி. இது எதுக்காக நம்ம கொண்டாடணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில படிப்படியாக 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 ஆன்மீகத்துல முன்னேறணுங்கிறது தான் இந்த கொலு, இந்த தத்துவம். ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை முதல் படியில ஓரறிவு ஜீவராசிகள், ரெண்டாவது படியில ஈரறிவு, மூன்றறிவு அப்படின்னா நம்ம நத்தை அந்த மாதிரிலாம் வரும். ரெண்டாவதுல ஊர்வன, பரப்பன, நடப்பன அப்படின்னு சொல்லி அந்த பரிமாண வளர்ச்சிப்படி வந்து ஆறாவது படியில மனிதர்கள், அதுக்கு மேல தேவர்கள், சித்தர்கள், ஞானிகள். ஒன்பதாவது படியில வைக்கும் பொழுது யாரை வைக்கணும் அப்படின்னா கடவுளோட திருவுருவங்களை வைக்கணும், சிலைகளை வைக்கணும். இது எதுக்கு இப்படி வைக்கணும் அப்படின்னா, இந்த நம்மளுடைய திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு, எண்பத்தி நான்கு லட்சம் நூறாயிரம் யோனி பேதங்கள் ஒரு சுழற்சியா வரணும், மனித பிறவி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இத்தனை பிறவிகளை நம்ம கடந்து வரணும். அதை தான் நம்ம மாணிக்க வாசகர் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றே தாவர சங்கமத்துள். தாவரம்னா அசையாத பொருள், சங்கமம்னா அசையக்கூடிய பொருள். இத்தனையுமாக பிறந்து இளைத்தேன் அப்படின்னு அவர் நமக்கு சொல்றார். ஆனா நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா நம்ம அருளாளர்கள் கிடையாது, ஞானிகள் கிடையாது. அவங்களுக்கு வந்து உணரக்கூடிய ஆற்றல் இருந்துச்சு. அதனால அவங்க இத்தனை பிறவிகளாக பிறந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.